رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மோமீன்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது எது? இதுக்கான ஆன்சர் தொழுகை. இந்த உலகில் வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கத்தான் செய்கின்றன. மனிதனும் அதில் ஏதோ ஒரு வழியை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சில பேருக்கு வசதியான வாழ்க்கை அமைந்து விடுகிறது. சில பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வருமானம் போதுமானதாக இல்லை. இதனால் கடனுடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படி நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அப்ப கடைசி வர கஷ்டத்துடன் தான் வாழ வேண்டுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ்வின் உதவியின்றி இந்த கஷ்டம் தீராது. அவனின் அருள் வளம் மட்டும் நமக்கு கிடைத்துவிட்டால் பல நன்மைகளை நம் வாழ்வில் காணலாம். அப்படி இறைவனின் மறைமுகமான அந்த பரக்கத்தை பெற்றுத்தரும் ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நாளை வியாழக்கிழமை, ஷாபான் மாதத்தின் கடைசி வியாழக்கிழமை. நான் இப்போ சொல்ல போகிற இந்த துவாவை நாளையும் நாளை மறுநாள், அதாவது வியாழன் வெள்ளி, இந்த 2 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதணும். வியாழன் அசர் தொடங்கி வெள்ளி மக்ரிப் வரை இந்த துவாவை ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜ்தால தொழுகை முடிந்து என ஓதுங்க. குறைஞ்சது 3 முறை ஓதுங்க. இப்படி நீங்கள் ஓதும்போது அல்லாஹ்வின் அந்த மறைமுகமான பரக்கத் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் வீட்டில் பரக்கத் ஏற்படும். வரக்கூடிய ரமதான் மாதத்தில் ஒரு நல்ல மாற்றத்தோடு நீங்கள் நோன்பு வைக்கலாம். இந்த 2 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதுனா நிச்சயம் உங்கள் கஷ்டம் தீரும். ஏனென்றால் துவாக்கள் தடையில்லாமல் ஏற்கக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் ஜும்ஆவில் இருக்கு. திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய துவாக்கள் உடனே நிறைவேறும். இந்த துவாவை திரும்ப திரும்ப நீங்கள் ஓதுவதின் மூலமும் அதை 2 நாட்களில் ஓதுவதன் மூலமும் அல்லாஹ் உங்கள் கஷ்டத்தை உடனே நீக்குவான் இன்ஷா அல்லாஹ். இப்படி உங்களுக்கு கிடைச்ச இந்த பரக்கத்தை, செல்வத்தை உங்கள் ஆயுள் முடியும் வரை தக்க வச்சுக்கணும்னா ஒரு 2 விஷயங்களை தவறாம நீங்க செய்யணும். இதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு போதும் போதும் சொல்லும் அளவுக்கு செல்வத்தை வாரி வழங்குவான். உங்க வீட்டில் வறுமை என்றும் இருக்காது. இந்த 2 விஷயங்கள் என்ன, இதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், உன்னுடைய சிறப்பை கொண்டும் அருளை கொண்டும் உன்னிடம் கேட்கின்றேன். நிச்சயமாக உன்னை தவிர இதற்கு உரிமையாளன் எவரும் இல்லை. இந்த துவாவை நான் 3 முறை ஓதியிருக்கேன். இதை போலவே நீங்களும் 3 முறை நான் சொன்ன மாதிரி ஓதுங்க. அல்லாஹ் நிச்சயம் உங்கள் கஷ்டத்தை நீக்கி பரக்கத்தை ஏற்படுத்துவான். இப்படி உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைச்ச பரக்கத்தை எப்படி கடைசி வரை தக்க வச்சுக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே விஷயங்கள். ஒன்று, உங்களுக்கு இந்த செல்வத்தை கொடுத்த அல்லாஹ்வை மறக்காமல் அவனை என்றும் புகழ்வது. கஷ்டம் இருக்கும்போது அவன்கிட்ட துவா செஞ்சு அழுது கேட்டு கேட்டது கிடைச்சவுடன் உடனே மறப்பது நல்லதல்ல. அது உங்களுக்கு இன்னும் அழிவை ஏற்படுத்தும். அந்த தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. எப்போதும் அவனுக்கு நன்றி செலுத்துங்க. தவறாமல் தொழுது குர்ஆன் ஓதி சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர் என இது போன்ற இறைவனுக்கு பிடித்த வார்த்தைகளை கொண்டு திக்ர்கள் செய்து அவனுக்கு என்றும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த இரண்டாவது விஷயம், அல்லாஹ் நமக்கு கொடுத்த செல்வத்தில் ஒரு சிறு பகுதியாவது சதக்கா கொடுக்க வேண்டும். நீங்கள் தர்மம் செய்ய செய்ய உங்ககிட்ட இருக்கிற செல்வம் அதிகம் ஆகிக்கொண்டே போகுமே தவிர என்றும் குறையாது. சதகா என்றால் செல்வம் குறையும் என ஷைத்தான் உங்கள் மனதில் இந்த எண்ணத்தை போடுவான். அது தவறு. நீங்க எந்த அளவுக்கு சதகா செய்கிறீர்களோ அந்த அளவு அதிகமாக உங்கள் செல்வத்தில் பரக்கத் ஏற்படும். உங்கள் செல்வத்தில் 1 ரூபாய் எடுத்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தாலும் அந்த 1 ரூபாய் 100ஆக 1000ஆக மாறுமே தவிர ஒருபோதும் ஜீரோவாக ஆகாது. இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த இரண்டு விஷயங்களை சரியாக நீங்கள் கடைபிடிச்சு வந்தால் ஆயுசுக்கும் உங்களுக்கு வறுமை வராது. எப்போதும் அல்லாஹ்வின் பரக்கத் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை பார்க்கும் சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் கடனால் வறுமையில் அவஸ்தைப்படுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் கடனை நீக்கி பரக்கத் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நோன்பு துறக்கும் போது முதலில் எதை வைத்து உட்கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.